koppiyam உண்மையும் பின்னணியும்.
இந்த அழகான பூமியின் முடிவு அப்படிங்கிறது நம்மளால் தான் ஏற்படும் அப்படிங்கிறதோட மனித இனம் அழியிறதுக்கும் நாம தான் காரணமாக இருப்போம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை அப்படிங்கிறத சில நாடுகளுக்கிடையே நடந்து வரக்கூடிய போர்களில் பல அப்பாவி பொதுமக்கள் விதிமுறைகளை கடந்து கொல்லப்பட்டு வருவது உணர்த்திட்டு இருக்கு. இந்த நிலைமையில கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி லெபனான் நாட்டில் மக்கள் பயன்படுத்தி வந்த இந்த பேஜர், வாக்கி டாக்கி, ரேடியோ இது போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து வெடித்து பலரையும் பலிகொண்ட உலகையே அதிர வைத்த படுபயங்கர தாக்குதலை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ரஷ்யா உக்ரைன் போர் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மற்றொரு புறமோ இஸ்ரேல் பாலஸ்தீனமிடையே பல ஆண்டுகளாக நீடித்து வரும் பிரச்சனையால் கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலால் இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த 11 மாதங்களாக போர் நடந்து வருகிறது. இதனால் இரு தரப்பினரும் ட்ரோன்கள், ஏவுகணைகள், பீரங்கிகள், விமானங்கள் என பல வழிகளில் எதிர்த்தாக்குதல்களை நடத்தி வந்தனர். இதில் இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் இராணுவத்தினரும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதியன்று உள்ளூர் நேரப்படி சுமார் 4 மணியளவில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அமைந்துள்ள அல் ஹஷ்ரா மருத்துவமனையில் பலரது பாக்கெட்டுகளில் இருந்த கையடக்க பேஜர்கள் ஒரே நேரத்தில் திடீரென வெடித்து சிதறியது. இதைத் தொடர்ந்து நகரின் முக்கிய சாலைகள், மார்க்கெட்டுகள், மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள் போன்ற இடங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் வைத்திருந்த பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதால் தலைநகர் பெய்ரூட்டில் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டது. இதில் பெரும்பாலானவர்களுக்கு முகம், கண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இன்னும் சிலருக்கு கைகளில் விரல்களும், சிலருக்கு கைகள் துண்டிக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் துடித்தனர். பாக்கெட்டில் வைத்திருந்த பேஜர்கள் வெடித்ததில் கால், இடுப்பு மற்றும் வயிற்று பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான காயங்கள் அவர்களை நிலைகுலைய செய்தது. இதனால் என்ன நடக்கிறது என்பதை சுதாரிப்பதற்கே மக்களுக்கு சில மணி நேரங்கள் தேவைப்பட்டது. அதற்குள்ளாகவே லெபனான் முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் ஏராளமான மக்கள் கடுமையான இரத்த காயங்களுடன் குவிய துவங்கினர். இதனால் மருத்துவமனைகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிய பலருக்கும் சிகிச்சை அளிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். இதில் 8 வயது சிறுமி, 11 வயது சிறுவன் உட்பட 12 பேர் இந்த வெடிப்புகளில் கொல்லப்பட்டு சுமார் 2800 பேர் காயமடைந்தனர். பின்னர் இந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீள்வதற்குள்ளாக அடுத்த நாள் இறந்தவர்களின் இறுதிச் சடங்கு நடந்து கொண்டிருந்த நிலையில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவால் பயன்படுத்தப்பட்ட வாக்கி டாக்கிகள் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகள், பெக்கா பள்ளத்தாக்கு, தெற்கு லெபனான் போன்ற ஹெஸ்போலா கோட்டைகளாக கருதப்படும் பகுதிகளில் வெடித்து சிதறின.
தெற்கு லெபனான் போன்ற ஹிஸ்புல்லா கோட்டைகளாக கருதப்படும் பகுதிகளில் வெடித்து சிதறின. சற்றும் எதிர்பார்த்திராத இந்த பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி ஆகிய இரண்டு தாக்குதல் சம்பவங்களிலும் சேர்த்து மொத்தம் 32 பேர் வரை உயிரிழந்ததோடு 3000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உலகில் இதுவரை எந்த நாடுமே பயன்படுத்திராத பார்த்திராத இந்த சதிச் செயலில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் சதி இருப்பதாக கூறப்படும் நிலையில் வெகுண்டு எழுந்த ஹிஸ்புல்லா தலைவர் இதற்கு கடும் கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் விடுத்தார்.
உலகம் வந்து அறிவியல் வளர்ச்சியில் எவ்வளவோ முன்னோக்கி போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மட்டும் பல ஆண்டுகளாக பின்னோக்கி இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம், அது வந்து பேஜர், அதை பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன, இப்படி ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிறது யார், இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இஸ்ரேல் எல்லை தாண்டி தாக்குவதற்காக தெற்கு லெபனானில் நூற்றுக்கணக்கான ராக்கெட் லாஞ்சர்கள் நிலைநிறுத்தியிருந்தது. இதை அறிந்த இஸ்ரேல் அந்த பகுதியில் போர் விமானங்கள் மூலம் குண்டு மழை பொழிந்து அத்தனை ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான ராக்கெட் குண்டுகளையும் அழித்து ஹிஸ்புல்லா அமைப்புக்கு அடுத்த அதிர்ச்சியை கொடுத்தது. இஸ்ரேல் பாலஸ்தீனமிடையே இப்படி பல ஆண்டுகளாக பிரச்சனை நீடித்து வரும் நிலையில் தற்பொழுது நடத்தப்பட்டிருக்கும் பேஜர், வாக்கி டாக்கி, விமான தாக்குதல் என அடுத்தடுத்து ஹிஸ்புல்லா அமைப்புக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்து வரும் இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு தன்னுடைய படையை அனுப்பி வரும் நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று ஈரான் தொடர்ந்து கூறி வந்தாலும் ஈரானின் கோரிக்கைக்கு இஸ்ரேல் செவிசாய்க்காத நிலையில் இஸ்ரேலுக்கு பாடம் கற்பிக்க நினைத்த ஈரான் இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து வரும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா கிளர்ச்சி அமைப்பு மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வந்தது. இதனால் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர் அமைப்பின் தகவல் பரிமாற்ற சாதனங்கள் பற்றிய விவரத்தை இஸ்ரேல் உளவு பார்த்து அவர்களது நடவடிக்கைகள், தகவல்களை இடைமறித்து அவர்களுடைய திட்டங்களை முறியடித்து வந்தது. இதை அறிந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் முற்றிலுமாக செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு எளிதில் வேவு பார்க்க முடியாத பழைய தொழில்நுட்பமான பேஜருக்கு மாறினர். இதற்காக அவர்கள் சுமார் 5000 பேஜர்களுக்கு தைவானில் ஆர்டர் கொடுத்திருந்த நிலையில்தான் அதனையும் ஊடுருவிய இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பே அந்த பேஜர்களில் சிறிய அளவிலான அதிநவீன இராணுவ வெடிமருந்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இப்படி உலகமே எதிர்பார்க்காத இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் ரகசியமாக ஈடுபட்டு 30 பேரை கொன்றும் 3000த்திற்கும் மேற்பட்டோரை படுகாயங்களுக்கும் உள்ளாக்கியிருக்கும் இந்த சம்பவம் உலகையே அதிர வைத்த ஒரு அதி தொழில்நுட்ப அடுத்த கட்ட தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பேஜர்களை தயாரித்ததாக கூறப்பட்ட தைவான் நிறுவனமோ அந்த பேஜர்கள் தங்களுடைய நிறுவனத்தில் உருவாக்கப்பட்டது இல்லை என்று மறுத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதே நிறுவனத்தின் கிளை நிறுவனத்தில் இது தயாரிக்கப்பட்டு லெபனானுக்குள் அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது போன்ற ஒரு சம்பவத்திற்கு பிறகு உலகில் உள்ள பல நாடுகளும் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப சாதனங்களான செல்போன் போன்றவை எதிர்காலத்தில் மிக பெரும் அச்சுறுத்தலாக மாறலாம் என்ற அச்சம் இன்றைக்கு பல நாட்டினரிடையேயும் தொற்றிக் கொண்டிருப்பது என்பதே யதார்த்தமான உண்மை.
பொதுவாக அந்த ஹாலிவுட் படங்கள், ஜேம்ஸ் பாண்ட் வகை படங்களில் தான் இது போன்ற சதிச்செயல்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் லெபனானில் நடந்த இந்த சம்பவமானது ஹாலிவுட் படங்களே மிஞ்சுவதாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு லெபனான் மட்டும் இல்லை, உலக நாடுகளையே அதிர செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.